ஆக்சுவலி இது எனக்கு ஒரு பெரிய பிரேக் அப்படின்னு சொன்னாங்க. பட் இதை நான் பிரேக்காக பார்க்கல, ஒரு பிரேக் த்ரூவாக பார்க்குறேன். இனிமேல் நீங்கள் என்ன வேற வேற மாதிரி பார்க்கணும் அப்படின்னு நானும் ஆசைப்படுறேன். பார்ப்பீங்க. இப்போ நிறையா கமெண்ட் சொல்லியிருந்தீங்க, நிறைய விஷயம் சொல்லியிருந்தீங்க. Thank you, thank you. சரியாக திரும்பி வந்துட்டேன். உங்களோட ப்ரேயர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Bigg Boss season 9ஓட கிராண்ட் ஃபினாலே நேற்று சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்து முடிஞ்சிருச்சு. சபரி தான் டைட்டில் வின் பண்ணுவார் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த பலருக்குமே ஏமாற்றம் தான் கிடைச்சிருந்தது. சபரி தான் வந்து ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆயிருக்காரு. ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆனதுக்கு அப்புறமா முதல் முறையாக இந்த வீடியோவை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போஸ்ட் பண்ணியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, பிக் பாஸ் டைட்டில் எனக்கு மிஸ் ஆயிடுச்சு, ஆனா அதுக்கும் மேல கிடைச்சிருக்க உங்க எல்லாரோட அன்பு எனக்கு 100 டைட்டில் வின் பண்ண மாதிரி இருக்கு. எனக்கு இத்தனை நாளா ஓட் பண்ணி ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்க எல்லாருக்கும் நான் வாழ்நாள் முழுக்க நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா என் வாழ்க்கையோட புது அத்தியாயத்தை நான் ஸ்டார்ட் பண்றேன். இதுக்கப்புறம் நான் பயணிக்கிற எல்லா வழியிலையுமே உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு இதே மாதிரி எப்பவுமே கொடுங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸ் சீசன் 9ல ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் ஆனதே எனக்கு போதுமானது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எமோஷ்னலா இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் பிக் பாஸ் சீசன் 9ஓட டைட்டில் வின்னர் சபரி வின் பண்ணல அப்படின்னாலும் நிறைய பேர்த்தோட மனசை வின் பண்ணியிருக்காரு. அதுவே வந்து எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கு. நீங்க மேலும் இதே மாதிரி வளர்ந்துகிட்டே போகணும் அப்படின்ற மாதிரி சபரிக்கு பலருமே அவங்களோட வாழ்த்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க.